அனைவருக்கும் மதிய வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் பூத்த நம் தோட்ட பூக்கள் பாருங்கள். நாற்பது வகையான பூக்கள் இருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ பூக்கள் கொடுத்துருந்தாங்க. உங்களுடைய பார்வைக்கு நம்மளுடைய பூக்கள் வரிசைப்படுத்தி வந்துட்டுருக்காங்க. நல்ல பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. June, July, August. June மாதத்தை விட ஜூலை மாதம் அதிகம் இருந்தாங்க. ஜூலையை விட ஆகஸ்ட்டில் இன்னும் அதிகமான பூக்களை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய சீசன் எந்தெந்த மாதம் நீங்களே நம்ம வீடியோஸ் பார்த்தா தெரியும்
எந்தெந்த மாதத்தில் பூக்கள் வரத்து அதிகமாக இருக்குன்றத. நல்ல காய்களும் கொடுத்துருக்காங்க, பூக்கள் மட்டும் கிடையாது. நான் அடுத்த வீடியோவில் வெறும் காய்கறிகள் நம்ம தோட்டத்தில் என்னென்ன வந்திருக்கு ஆகஸ்ட் மந்த்து அதை நான் விரிவாக ஒரு வீடியோ போடுறேங்க. இப்போதைக்கு பூக்கள் மட்டும் போட்டிருக்கேன் நான். எவ்வளோ பூக்கள் பாருங்கள், நாற்பத்தி ஒரு வகையான பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்காங்க நம்ம தோட்டத்தில். இது பாருங்கள், மல்லியா ரோஸா கண்டுபிடிங்க பார்க்கலாம். கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டுபிடிச்சி. இது ஒரு அழகான ரோஸுங்க, பேப்பர் ரோஸ் மாதிரி. இன்றைக்கி ஒரே செடியில் எத்தனை பூக்கள் பாருங்கள். எத்தனை பூக்கள், ஒரு செடி பூக்கள், ஏழு பூக்கள் பூத்திருக்காங்க. பார்க்கும் பொழுதே நமக்கு மன நிறைவு கிடைக்குதுங்க. அவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அழகு பூக்களை பார்க்கும் பொழுது எவ்வளோ மனக்குறை இருந்தாலும் சரி, இதை பார்த்த உடனே சந்தோஷத்தில் எல்லா குறைகளும் ஓடி போயிடுங்க. சூப்பர் ஹார்வெஸ்ட் பாருங்கள். பெரிய பெரிய தட்டுக்களில் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். அரளி பூக்கள் ஒரு பக்கம் வச்சுருக்கேன், மற்ற பூக்கள் இன்னும் ஒரு பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல அறுவடைங்க, ரொம்ப சந்தோஷம். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம், எல்லா வீக்கெண்டுக்கு வெளியே போகிற வாரம். நம்ம வீக்கெண்டு தோட்டத்தில் இவ்வளோ பூக்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியே போய் காசு செலவு பண்ணி சந்தோஷப்பட வேண்டாம், என்னை பார்த்தாலே உங்களுக்கு போதுமான சந்தோஷம் கிடைச்சிரும் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. உழைப்புக்கு ஏற்ற பூக்கள் பாருங்கள்.
விடியறதுக்கு முன்னாலேயே எடுத்துட்டோங்க. ஏன்னா விடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வெயிலாக இருக்குது. விடிஞ்சதுக்கப்புறம்னா ஒரு எட்டு மணிக்கே வெயில் தாங்க முடியலைங்க. உச்சி வெயில் மண்டையை பொழக்குதுன்ற மாதிரி உண்மையிலேயே மண்டையை பொழக்குதோ இல்லையேங்க, மயக்கம் வந்து விழுந்துருவோம் போல். அழகான பூக்கள், கலர் கலரான பூக்கள், விதவிதமான பூக்கள், வாசனை பூக்கள், வாசனை இல்லா பூக்கள், பேப்பர் பூக்கள், வரிசை பூக்கள் கொட்டி கிடக்குதுங்க நம்ம மாடியில். வெயில் அடித்தாலும் வருவேன். கலர்ஃபுல்லான கலர் பூக்கள் கண்ணை சிமிட்டாமல் பார்க்க வைக்கும் சின்ன பூக்கள்.